Hello friends, welcome back to our channel Nellai couples. நம்ம வெயிட் லாஸ் வீடியோ பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். வெயிட் லாஸ் போக இன்றைக்கி வந்து என்னாச்சுன்னா, ஒரு 4 நாள் நாங்கள் வந்து உடன்குடி கோயில் போயிட்டு வந்தோம். கோயிலுக்கு போனால் செமையாக சாப்பாடு. வெயிட் வந்து ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஸ்டார்டிங் போகும்போதே செக் பண்ணிட்டு தான் போனேன். எவ்வளோ இருந்ததுன்னா 60 புள்ளி சம்திங் இருந்தது. நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் போயிட்டு வர்றதுக்குமே அதுவும் இங்கேருந்து கிளம்பும் போதே நைட்டு ஃப்ரைட் ரைஸ் அது இது நல்லா சாப்பிட்ருந்தேன். அங்கே போயும் காலிஃப்ளவர், பானிபூரி, ஐஸ்கிரீம், என்னென்ன ஐட்டம்லாம் கொஞ்சம் கேலரி அதிகமாக உண்டோ எல்லா ஐட்டமுமே சாப்பிட்ருந்தேன். ஐஸ்கிரீம் அந்த மாதிரி இனிப்பு பொருள்லாம் நிறைய சாப்பிட்டதுனால எனக்கு தெரியும் எப்படியும் வெயிட் கெயின் ஆகும் அப்படின்னு தெரியும். தெரிஞ்சுதான் சாப்பிட்டேன். ஏன்னா எல்லாருமே ரொம்ப வெயிட் லாஸ் ஆனதுனால நோஞ்சா மாதிரி இருக்கு, நோஞ்சா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனக்கு ஒரு என்ன அப்படின்னா, நம்ம வெயிட் லாஸ் பண்ணிட்டோம், இன்னும் திரும்ப வந்து ஒரு வாரம் இது கம்மியாகிட்டே போச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு பயமும் இருந்தது. வெயிட் கெயின் ஆனால் திரும்ப குறைக்க முடியுமா நம்மளால, அந்த மாதிரி ஒரு திங்கிங்கும் இருந்தது. அதனாலவே நான் வெயிட் கெயின் ஆனால் பரவாயில்ல, இந்த நாள் 5 நாள், ஏன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நமக்கு அங்கே போகிறோம், அப்போ 4 நாளும் நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்டேன். பிடிச்சதெல்லாங்கிறத விட எனக்கு வந்து ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொன்னாலும் சாப்பிடு, கண்டிப்பாக இதை நான் சாப்பிட்டா உடம்பெல்லாம் வைக்காது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்ததுனாலேயே நான் சாப்பிட்டேன். அப்படியே நிறையா ஐட்டங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சாப்பிட்டதுனால எவ்வளோ வெயிட் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த 4 நாள் மட்டும் சொல்ல முடியாது, அதுக்கு முன்னாடி ஒரு 4 நாள் ஷாப்பிங் வேறு போனோம். அந்த டைமும் கொஞ்சம் நைட்டெல்லாம் கொஞ்சம் வெளியே வாங்கி சாப்பிட்டோம். அந்த மாதிரி எனக்கு தெரியும் கொஞ்சம் வெயிட் கெயின் ஆகும்னு. ஆனால் நானே என்ன நினச்சிருந்தேன்னா, கோயில் போகும்போது ஒரு 60 இருந்து 62 kgல இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினச்சதுனால நானே வந்து கொஞ்சம் நல்லா சாப்பிட தான் செஞ்சேன். இந்த 1 வீக் மொத்தமாக சாப்பிட்டதுல எவ்வளோ கேலரி வந்து அதிகமாகி எவ்வளோ கிலோ கூடியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வெயிட் பார்க்கும்போது 72.85 இருக்குது. அதாவது நமக்கு ஏறக்குறைய ஒரு 2 கிலோ கூடியிருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா நான் நல்லா அலைஞ்சேன், நல்லா திரிஞ்சேன், அங்கே இங்கேயும் ஓடி ஜாடி தான் திரிஞ்சேன். ஆனால் எனக்கு வந்து வெயிட் வந்து சாப்பிட்டதுக்கு ஏறதான் செஞ்சிருக்கே தவிர அலைச்சலுக்காகவும் அங்கே இங்கே ஓடி திரிஞ்சதுக்காக எனக்கு கம்மியாகலை. இதுல இருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகணும்னா நீங்கள் உங்கள் ஃபுட்டு தான் நம்ம வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். அதை விட்டுட்டு நம்ம எக்ஸசைஸ் பண்ணி மட்டும் வெயிட் லாஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது நடக்கவே நடக்காது. நானுமே வந்து இன்னும் ஒரு 63லேருந்து 60 kg weight loss பண்ண போகிறேன். இது யாருக்காகன்னு கேட்டால் இன்ஸ்டாவில் நிறையா பேர் வெயிட் லாஸ்க்கு வேண்டி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஒரிஜினலாக பார்க்கட்டும்னு சொல்லிட்டு நான் இந்த 1 வீக் ஃபுல்லாக சாப்பிட்றது எல்லாமே வீடியோ எடுத்து போட போகிறேன். அதே மாதிரி 1 வீக்குக்கு எவ்வளோ கேஜி கம்மியாகுது அப்படின்னு நான் வீடியோ எடுத்து போட போகிறேன். ஸோ வந்து என்னோடய வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, நம்ம எவ்வளோ அதிகமாக சாப்பிட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு உடம்பு வெயிட் போடும். நம்மளோட ஜீனில் வெயிட் போடாத மாதிரி ஒரு நல்ல ஹெல்த்தியான ஜீனாக நமக்கு இருந்ததுன்னா மட்டும் நமக்கு வெயிட் போடாது. மற்றபடிக்கு நீங்கள் வந்து நல்லா சாப்பிட்டா சீக்கிரம் வெயிட் போடுற ஆளாக இருந்தால் சீக்கிரம் வெயிட் போட்டுரும். நம்ம வந்து கேலரி கணக்கு பண்ணி சாப்பிட்றதா நல்லது. அதுக்காக நம்ம வந்து எப்போவுமே கேலரி கணக்கு பண்ணி கம்மியாகவே சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால நம்ம வந்து வெயிட் எப்போனாலும் நம்ம ஒரு 1 kg 2 kg ஏறுனா அதை எப்படி கம்மி பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா வேண்டியதை சாப்பிடலாம். டயட் இருக்கும்போது டயட் இருந்துக்கலாம், ஹெல்த்தியாகவும் ஃபிட்டாகவும் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாகவும் வாழலாம். நமக்கு பிடிச்சதையும் சாப்பிட்லாம், நல்லதையும் சாப்பிடலாம். அதனால பிரச்சனையே கிடையாது. வெயிட் லாஸ்க்காக நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து டிப்ஸ் கேட்டு மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க. எல்லாருக்குமே எனக்கு வந்து இதை சொல்ல எனக்கே கூச்சமாக தான் இருக்குது. ஏன்னா முன்னாடிலாம் ஒரு மெசேஜ் கூட வராது. இப்போ இன்ஸ்டா ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு 100 மெசேஜாவது இருக்குது, அக்கா வெயிட் லாஸ் டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நான் வந்து நாளையிலேருந்து வெயிட் லாஸ் தொடங்க போகிறேன். நீங்களும் என்னோட சேர்ந்து வெயிட் லாஸ் தொடங்குங்க. நாளைக்கு என்ன இந்த நிமிஷத்துலேருந்து தொடங்க போகிறேன்னு வச்சுக்கலாம். எப்போவுமே ஒரு விஷயத்த நாளைக்கு தொடங்குவேன் நாளைக்கு தொடங்குவேன் அப்படின்னு சொல்கிறத விட இப்போ இந்த நிமிஷத்துலேருந்து தொடங்குறேன் அப்படின்னு சொன்னாதான் அது கண்டிப்பாக வெற்றி அடையும். ஸோ நான் வந்து என்னோட வெயிட் லாஸ் ஒரு 3 kg weight loss பண்ண போகிறேன். அதை இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு இப்போ மூணே மூணு டிப்ஸ் தான் ஃபஸ்ட்டு கொடுக்குறேன். சுகர் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி சர்க்கரையோ சீனியோ அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டு சர்க்கரை எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 மந்த் தான், டக்குன்னு உங்களுக்கு ஒரு 10 kg 15 kg கம்மியாகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்பப்போ உங்களுக்கே தெரிஞ்சிடும் எப்படி சாப்பிட்டா எப்படி உடம்பு ஏறுமா இறங்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடலாம். அந்த ஒரு 2 மந்த் மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு என்னை பொறுத்தவரையில 0 அளவுக்கு சர்க்கரை யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு காஃபி குடிக்காமல் இருந்துக்கிட மாட்டேன்னா நீங்கள் டெய்லி ஒரு 1 காஃபியோ டீயோ குடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆயில் சமைக்கும் போது ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். பொரிச்ச ஐட்டங்கள் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. அதுக்கு பதிலாக கொஞ்சம் அவிச்சோ வேற மாதிரியாவோ எடுத்துக்கோங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கும் உங்கள் ஹஸ்பண்டுக்கும் கூட ஆயில் வந்து கெடுதி தான். அதனால ஆயில் வந்து கொஞ்சம் கம்மியாகவே யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மூணாவது வந்து முக்கியமான மேட்டர், தண்ணி நல்லா குடிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோதான் உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு உங்கள் உடம்பு வந்து அடாப்ட் ஆகும். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நிறைய காய்கறி சாப்பிட்டுட்டு ப்ரோட்டீன் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கலைன்னா உங்களுக்கு அது வந்து நிறைய சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும். அதனால கண்டிப்பாக நிறைய தண்ணி குடிங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி குடிக்கிற பழக்கத்தை அதிகமாக்குங்க.
ஒரு நாளைக்கு 3 லிட்டர் வாட்டராவது குடிங்க. அட்லீஸ்ட் 2 லிட்டர் வாட்டராவது இப்போ குடிச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க. போக போக அதிகமாக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் ஃபுட் அதிகமாக சாப்பிடுங்க. அதெல்லாம் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் விளக்கமாக சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் அதை கீழே கமெண்ட் பண்ணால் அதில் உள்ளதையும் நான் சொல்லுவேன். எனக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரி கொஸ்டின் கேட்குறீங்க அப்படின்னு புரியலை. அக்கா எப்படி வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படி மட்டும் கேட்டால் அதுக்கு என்ன பதில் சொல்லுன்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களோட கேள்வியை வந்து தெளிவாக நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி பதில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவேன். அதே மாதிரி நம்ம வந்து வெயிட் லாஸ் இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த நொடியிலேருந்து நானும் இந்த ஒரு 1 வீக்கோ 2 வீக்கோ என்னோட 3 kg குறையிற வரைக்கும் நானும் சுகர் எடுக்க மாட்டேன். அதே மாதிரி ஆயில் எடுக்க மாட்டேன். ஸோ நீங்களும் எடுக்காதீங்க. தண்ணியை நல்லா குடிங்க. மற்றபடிக்கு எல்லா ஃபுட்டும் எடுத்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே கம்மி பண்ணலாம். டக்குன்னு எல்லாமே கம்மி பண்ண முடியாது. ஸோ இன்னைக்கு இதை மட்டும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். பாய்.